நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அது எனக்கு உற்சாகம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம்.
ஆனாய நாயனார் அவர்கள் புல்லாங்குழலில் பாட்டு பாடியே சிவ பெருமானை தரிசித்தார் என்ற உண்மை மிகவும் ஆச்சரியம் வாய்ந்தது. நல்ல இசை திறமை மற்றும் உண்மையான சிவபக்தி இருந்தால் பூலோகத்தில் இருக்கும் உயிர்கள் மற்றும் வேறு லோகங்களில் இருக்கும் உயிர்கள் கூட அதற்கு கட்டுப்படும் என்பதற்கு இந்த ஆனாய நாயனார் கதை உதாரணம் ஆகும். நமது காலத்தில் இளையராஜா மிகவும் திறமை வாய்ந்தவர். அவரின் இசை அனைவருக்கும் பிடிக்கும். மேலும் அவர் மிக சிறந்த சிவபக்தர் என்பது என் கருத்து. சிவனின் அருளால்தான் அவரால் இவ்வளவு சிறப்பாக இசை அமைக்க முடிகிறது. சோழவளநாட்டு மேன்மழநாடு மண்ணுலகிற்கு அருங்கலம் போன்றது. அது மங்கலமாகியது திருமங்கலம் என்ற மூதூர். அம்மூதூரில் வாழும் பெருங்குடிகளுள் ஒன்றாகிய ஆயர் குலத்தின் குலவிளக்கு போல ஆனாயர் என்ற பெரியார் அவதரித்தார். அவர் தூய திருநீற்றினை விரும்பும் திருத்தொண்டில் நின்றவர். மனம், மொழி, மெய் என்ற முக்கரணங்களாலும் சிவபெருமான் திருவடிகளை அல்லாது வேறு ஒன்றினையும் பேணாதவர். தமது குலத்தொழிலாகிய பசுக்காத்தலைச் செய்பவர். பசுக்களைச் சேர்த்து அகன்ற புல்வெளியிற் கொண்டு சென்று அச்சமும் நோயும் அணுகாமற் காத்து அவை விரும்பிய நல்ல புல்லும் நன்னீரும் ஊட்டிப் பெருகுமாறு காத்து வருவார். இளங்கன்றுகள், பால்மறை தாயிளம்பசு, கறவை பசு, சினைப்பசு, புனிற்றுப் பசு, விடைக்குலம் என்பனவாக அவற்றை வெவ்வேறாக வகுத்துக் காவல் புரிவார். ஏவலாளர்கள் அவர் எண்ணிய வண்ணம் பணிவிடை செய்பவர். தாம் பசுக்களை மேயவிட்டு புல்லாங்குழலிலே பெருமானரது அஞ்செழுத்தை பொருளாகக் கொண்ட கீதமிசைத்து இன்புற்றிருவர். இப்படி நியதியாக ஒழுகுபவர் ஒருநாள் தமது குடுமியற் கண்ணி செருகி நறுவிலி புனைந்து கருஞ்சுருளின் புறங்காட்டி வெண்காந்தப் பசிய இலைச்சுருளிற் செங்காந்தட் பூவினை வைத்துக் காதில் அணிந்து கண்டோர் மனம் கவரத் திருநெற்றியில் திருநீற்றினை ஒளிபெறச் சாத்தி அதனை திருமேனியிலும் மார்பிலும் பூசி முல்லை மாலை அணிந்து இடையில் மரவுரி உடுத்து அதன் மேல் தழைப்பூம்பட்டு மேலாடையினை அசையக் கட்டி திருவடியில் செருப்பு பூண்டு கையினில் மென்கோலும் வேங்குழலும் விளங்கக் கொண்டு கோவலரும் ஆவினமும் சூழப் பசுக்கா கச் சென்றார். சென்ற அவர் அங்கு மாலை தொடுத்தது போன்ற பூங்கொத்துக்களும் புரிசடை போல் தொங்கும் கனிகளும் நிறைந்த ஒரு கொன்றையினைக் கண்டார். அது மனத்துள்ளே எப்பொழுதும் கண்டு கொண்டிருந்த கொன்றை மாலை சூடிய சிவபெருமானைப் போல அவருக்குத் தோன்றிற்று. தோன்றவே அதனை எதிர்நோக்கி நின்று உருகினார். ஒன்றுபட்ட சிந்தையில் ஊன்றிய அன்பு தம்மை உடையவர்பால் மழை திறந்த நீர் போல் பெருகிற்று.
அன்பு உள்ளோரி பொங்கிய அமுத இசைக்குழல் ஓசையில் சிவபெருமானது திருவைந்தெழுத்தினையும் உள்ளுரையாக அமைத்து எல்லா உயிர்களும் எலும்புங் கரையும்படி வாசிக்கத் தொடங்கினார். நூல் விதிப்படி அமைந்த வங்கியம் என்னும் வேங்குழல் தனித்துறையில் ஆனாயார் மணி அதரம் பொருந்த வைத்து ஏழிசை முறைப்படி இசை இலக்கணம் எல்லாம் அமையச் செய்து திருவைந்தெழுத்தை உள்ளுரையாகக் கொண்ட வேங்குழல் இசை ஒலியை எம்மருங்கும் பரப்பினார். அது கற்பகப் பூந்தேனும் தேவாமுதமும் கலந்து வார்ப்பது போல எல்லா உயிர்களுக்குள்ளும் புகுந்து உருக்கிற்று. மடிமுட்டி பால் குடித்து நின்ற பசுக்கன்றுகள் பால் நுரையுடன் அவர் பக்கத்தில் வந்து கூடின. எருது கூட்டங்களும் காட்டு விலங்குகளும் இசைவயப்பட்டு தம் உணவு மறந்து மயிர் சிலிர்த்து வந்து சேர்ந்தன. ஆடும் மயிலினமும் மற்றைய பறவை இனமும் தம்மை மறந்து நிறைந்த உள்ளமோடு பறந்து வந்தணைந்தன, வந்து சேர்ந்தன. ஏவல்புரி கோவலரும் தமது தொழில் செய்வதை மறந்து நின்றனர். பாதலத்தின் நாகர்கள், மலையில் வாழ் அரசமகளிர், விஞ்சையர், கின்னரர் முதலிய தேவகணங்கள், தேவமாதர்கள் என்றிவர்களும் குழலிசையின் வசப்பட்டவராகி தத்தம் உலகங்களின்றும் வந்து அணைந்தனர். நலிவாரும் மெலிவாரும் தம்மியல்பு மறந்து இசையுணர்வினாலாகிய உணர்ச்சி ஒன்றேயாகி நயத்தலினால் பாம்பும் மயிலும் சிங்கமும் யானையும் புலியும் மானும் என்றே திறத்தனவாகிய உயிர்வகைகள் தத்தமது பகைமையை மறந்து ஒன்று சேர்ந்து வந்து கூடின. காற்றும் அசையா, மரமும் சலியா, மலைவீழ் அருவிகளும் காட்டாறும் பாய்ந்தோடா, வான்முகிலும் ஆழ்கடலும் அசையா, இவ்வாறு நிற்பனவும் இயங்குவனவும் ஆகிய எல்லாம் இசைமயமாகி ஐம்புலனும் அந்த கரணமும் ஒன்றாயின. ஆனாயர் இசைத்த குழலிசையானது வையத்தை நிறைத்தது, வானத்தையும் தன் வசமாக்கிற்று. இதற்கெல்லாம் மேலாக இறைவரது திருச்செவியின் அருகணையவும் பெருகிற்று. சிவபெருமான் இடப வாகனத்தின் மேல் உமையம்மையாருடன் எழுந்தருளி எதிர்நின்று காட்சி தந்தனர். அக்குழல் வாசனையை என்றும் கேட்பதற்கு இந்நின்ற நிலையே பூமழை பொழிய முனிவர்கள் துதிக்கக் குழல் வாசித்துக் கொண்டே அந்நின்ற நிலையோடு ஆனாய நாயனார் அரணாரின் அருகு அணைந்தார்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.